இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும். அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. கண்களும் காதுகளும் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. Cut every bondage, bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus, we pray. D, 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 D. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Amen. இன்னைக்கு எஸ்ராவின் புத்தகம் 4வது அதிகாரம், இந்த நாளில் 5வது அதிகாரத்தை வந்து முக்கியமா தியானித்துக் கொண்டிருக்கிறது. இந்த 5வது அதிகாரத்துல வந்து யூதர்கள் கோயிலை கட்டுவது நிறுத்திட்டாங்க. தடைகள் வந்தன உடனே கோயிலை கட்டுவதை நிறுத்திட்டாங்க. அவங்க வீடை கட்டுவதில் வந்து அவங்க நோக்கமாக அவங்க வந்து செயல்படுகின்றார்கள். அவங்க வந்து வீடை கட்டுறதுல வந்து நோக்கமா இருந்து அவங்க வந்து கோயிலை கட்டுறதே மறந்துட்டாங்க மொத்தமாவே. கோயில் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு ஆயிடுச்சு. 10 வருடங்கள், 530வது ஆண்டு இயேசு ஆண்டவர் பிறந்ததுக்கு முன்னாடி பிசி, அதுல வந்து 520 ஆண்டு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா 10 வருடங்கள் அவங்க வீடை கட்டுறதுக்கு தான் அதிகமா யோசிச்சிருந்தாங்களே ஒழிய ஆண்டவரோட ஆலயத்தை பத்தி மறந்துட்டாங்க. ஆகாய் வழியாக ஆண்டவர் இவங்களை வந்து கடிந்து கொள்கின்றார். இவங்களை வந்து கடிந்து கொள்கின்றார். ஆகாயின் புத்தகம் 1வது அதிகாரத்துல 6வது வசனம் இல்ல, 3ல இருந்து ஒரு 9 வரைக்கும் வாசிங்கனாவே எப்படி கடிந்து கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாசிக்கிறீங்களா? ஆகாயின் புத்தகம் 1வது அதிகாரத்துல 3வது வசனத்துல இருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா? ஆகாயின் புத்தகம் 1வது அதிகாரத்துல 3வது வசனத்துல இருந்து 9வது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஆகாய் செஃபனையாவுக்கு அப்புறம் வரும். ஆகாய் 1வது அதிகாரத்துல 3ல இருந்து 9 வரைக்கும், 10 வரைக்குமே வாசிப்போம். மிக முக்கியமான வசனங்கள். நீங்க எப்படி வளர்ந்திருக்கிறீங்கன்னு பாருங்கன்னு ஆண்டவர் வந்து எச்சரிக்கை கொடுக்குறாரு. இப்ப நீங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, ஆனா ஆசீர்வாதத்தை பெற்றது கிடையாது. நிறைவான ஒரு ஆசீர்வாதம் இல்லை. வாசி
ஆகாய் 1 இறைவார்த்தை 3.
3வது வாசனம்.
அப்பொழுது இறைவாக்கினர் ஆகாய் வாயிலாக ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது. இந்த கோவில் பாழடைந்து கிடக்கும் இந்நேரத்தில் நீங்கள் மட்டும் மாட மாளிகையில் குடியிருக்கலாமா? ஆதலால் இப்பொழுது படைகளின் ஆண்டவர் கூறுவதை கேளுங்கள். உங்களுக்கு நிகழ்ந்திருப்பதை நினைத்து பாருங்கள். நீங்கள் விதைத்தது மிகுதி, அறுத்ததோ குறைவு. நீங்கள் உண்கிறீர்கள், ஆனால் உங்கள் வயிறு நிரம்புவதில்லை. நீங்கள் குடியிருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் நிறைவடைவதில்லை. ஆடை அணிகிறீர்கள், ஆனால் உங்களுள் எவருக்கும் குளிர் நீங்கவில்லை. வேலையாள் தான் கூலியாக வாங்கிய பணத்தை பொத்தலான பையில் போடுகிறான். உங்களுக்கு நேர்ந்துள்ளதை நினைத்து பாருங்கள் என்று சொல்கிறார் படைகளின் ஆண்டவர். எனவே மலைகளுக்கு சென்று மரம் கொண்டு வாருங்கள். என் இல்லத்தை மீண்டும் கட்டி எழுப்புங்கள். அது எனக்கு உகந்ததாய் இருக்கும். அங்கே நான் மாட்சியுடன் விளங்குவேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். மிகுதியான அறுவடைக்காக காத்திருந்தீர்கள், ஆனால் கிடைத்தது சிறிதளவே. நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தபோது அதையும் நான் ஊதி தள்ளிவிட்டேன். ஏன்? ஏனெனில் எனது இல்லம் பாழடைந்து கிடக்கும் போது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டை கட்டுவதிலேயே கருத்தாயிருக்கிறீர்கள். எனவே வானம் உங்களுக்கு பனி பெய்வதை நிறுத்திவிட்டது, நிலமும் விளைச்சல் தர மறுத்துவிட்டது. ஃபுல்லும் படிக்கணுமாங்க பிரதர்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியது, ஆண்டவருக்கு உரியதை ஆண்டவருக்கு கொடுக்காம நமக்கு உரியதை நம்ம பெறணும் அப்படின்னு சொல்லி விரும்பும் போது நம்ம அதனாலதான் வெறும் கையோட நம்ம செல்கின்றோம். ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நம்ம வந்து ஆண்டவருக்குரிய நேரம் நம்ம ஜெபத்தின் வழியாக, ஆண்டவருக்குரிய விஷயங்கள் நம்ம வந்து இந்த வழியாக அவர் கேட்கிறார் நம்ம கிட்ட. ஆண்டவரோட ஆலயம் அது கொண்டு வர வேண்டிய தேவை அது நம்ம பூர்த்தி செய்யாத விதமாக நம்ம நமக்கே தான் துரோகம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரோட ஆசீர்வாதத்துக்கு தடை இதுதான். கடவுளுக்குரியது கடவுளுக்கு, சீசருக்குரியது சீசருக்கு கொடுக்கணும். நம்ம பல நேரத்துல நம்ம செய்வது கிடையாது. ஆண்டவருக்குலாம் இது தேவை கிடையாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். தவறான சிந்தனை இதெல்லாம். மார்க் நற்செய்தி 12வது அதிகாரத்துல 17வது வசனம். மார்க் நற்செய்தி 12வது அதிகாரத்துல 17வது வசனம் எடுத்து வாசித்து பாருங்க. சொல்றது உங்களுக்கு தெளிவா புரியும். வாசிக்கிறீங்களா? மார்க் நற்செய்தி 12:17. சீசருக்கு உரியது சீசருக்கும் கொடுக்கணும்.
மார்க்காங்க பிரதர்.
வாசி.
அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். அவர்கள் அவரை குறித்து வியப்படைந்தார்கள். ஆமென்.
ஆமென். சீசருக்கு உரியதும் சீசருக்கு கொடுக்கணும். பல நேரத்துல நம்ம அதுவும் செய்யறது கிடையாது. என் கூட வந்து வேலைக்கு வந்தவர் அவரும் கிறிஸ்துவர் தான். நீங்க வந்து இதை போய் வந்து இதை செய்யுங்க. அவர் வந்து டாக்ஸ் கட்ட வந்து யோசிக்கிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கே, இப்ப அதிகமான வந்து சம்பளம், இப்ப டாக்ஸ் கட்டுறது ரொம்ப யோசிக்கிறாரு. அப்போ நீங்க கட்டுங்க கட்டுங்க பாஸ் அப்படின்னு சொல்றேன். ஆனா ஏற்றுக்கொள்ற மனநிலை இல்லை அவருக்கு. டாக்ஸ் கட்டுறதுக்கு 3 வருஷமா கட்டல. இப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து வெளிநாடுக்கு போக வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு. ஆனா டாக்ஸ் கட்டாததுனால டாக்ஸ் அவருக்கு கட்டணும் வந்து அந்த பில்லு வேணும், டாக்ஸ் கட்டினா ஒரு இது வேணும், அத்தாட்சி வேணும். அப்பதான் வந்து வெளிநாட்டுக்கு போக முடியும். அது டாக்ஸ் இந்த 3 வருஷம் கட்டியிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இப்ப போய் டாக்ஸ் கட்டுறதுக்கு ஃபைனோட சேர்த்து அவரு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு ஏற்றபடியாக நம்ம நடந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு தீங்கும் வராது. ஆண்டவருக்குரியது ஆண்டவருக்கு, சீசருக்குரியது சீசருக்கு கொடுக்கணும். நம்ம கடமை. ஆண்டவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். அது நமக்கு ஆசீர்வாதம் பெறணுன்றதுக்காக. ஆகாயின் புத்தகத்துல என்ன போட்டிருக்கு? ஆண்டவர் கொடுக்காதனாலதான் நமக்கு பல பொருளாதார தடைகள். இதனாலதான் நம்ம ஆசீர்வாதம் பெறணுன்றது ஆண்டவரோட வார்த்தைகள் எல்லாம் வந்து ஒரு டிராபிக் லைட் மாதிரி. ஆண்டவர் வந்து ரெட்டு இந்த மாதிரி செய்யாதப்பா அப்படின்னு சொல்றாருன்னா நமக்கு ஆக்சிடென்ட், நமக்கு ஒன்றும் பிரச்சனைகள் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த கட்டளைகளை ஒழிய நம்ம வேதனைக்கு உள்ளாகணும், நமக்கு பாரங்கள் இருக்கணும்ன்றதுக்காக கிடையாது. முதல்ல நீங்க இதோட நோக்கம் புரிஞ்சுக்கணும். ஒரு டிராபிக் லைட் மாதிரி கிரீன் சிக்னல், நீங்க இதெல்லாம் செய்யலாம், எதாவது செய்யலாம் அப்படின்னு சொன்னாருன்னா அது செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆசீர்வாதம் பெறணுன்றதுக்காக, மேலான ஆசீர்வாதங்களை பெறணுன்றதுக்காக. பல நேரத்தில் அதை புரிஞ்சுக்காம நம்ம செயல்பட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம பல தடைகள், பல வளர்ச்சி இல்லாத சூழ்நிலை, ஆன்மீகமா இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், வளர்ச்சி இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இதுதான். மிகப்பெரிய காரணம் இதுதான். நம்ம தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும்.
பல வாட்டி சொன்ன வசனங்கள் தான் இது. ஆனாலும் மலாக்கியின் புத்தகத்துல வாசிருப்பீங்க. நேத்தி கூட வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, பிரதர் நான் வந்து இவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்கிறேன், நான் வந்து இந்த 10% சேர்த்து வச்சிருக்கிறேன், நான் வந்து பாவப்பட்ட மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா. இல்ல, ஆண்டவருக்குரியது ஆண்டவருக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மேல இருக்கிறது வந்து நம்ம வந்து மற்றவர்களுக்கு செய்யலாம், ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஆண்டவருக்கு உரியது ஆண்டவருக்கு கொடுத்துட்டு ஆண்டவரோட ஆலயத்துக்கு தேவையானதை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். முழு இதை கொண்டு வாங்க அப்படின்ற மலாக்கி 3:8-12 வரைக்கும் வாசிச்சு வாசி நிறைய வாட்டி வாசிச்சிருக்குன்னு யோசிப்பானா. ஆண்டவரின் வார்த்தையின் ஆழங்களை வந்து நம்ம வாசிக்க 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 இன்னும் ஆழங்கள் நம்ம அதிகமாவே நம்ம புரிஞ்சுக்குவோம். அதனால இன்னொரு வாட்டி ஆண்டவர் வார்த்தையை வாசிக்கிறதுக்கு நம்ம யோசிக்க கூடாது. வாசிக்க.
மனிதர் கடவுளை கொள்ளையடிக்க முடியுமா? நீங்கள் என்னை கொள்ளையடிக்கிறீர்கள். எவ்வாறு நாங்கள் உம்மை கொள்ளையடிக்கிறோம் என்று வினவுகிறீர்கள். நீங்கள் தர வேண்டிய 10ல் 1 பங்கிலும் காணிக்கையிலும் தான் நீங்களும் உங்கள் இனத்தார் அனைவரும் என்னை கொள்ளையடித்ததால் சாபத்துக்கு உள்ளானீர்கள். என் இல்லத்தில் உணவு இருக்கும் பொருட்டு 10ல் 1 பங்கு முழுவதையும் கொண்டு வந்து அங்கே களஞ்சியத்தில் சேருங்கள். அதன் பிறகு நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்கள் மேல் ததும்பி வழியுமாறு ஆசி வழங்குகிறேன் இல்லையா என பாருங்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆமென்.
ஆமென். அந்த ஆசீர்வாதத்தை இவங்க அதுக்கப்புறம் பார்க்கவும் அவங்க வாழ்க்கையில பாக்குறாங்க, அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறாங்க. அவங்க அதுக்கப்புறம் வருகின்ற தடைகள் எல்லாம் நீங்குகின்றது. ஆண்டவர் ஆலயத்தை கட்டுவதற்கு அவங்க வருகின்றார்கள். எஸ்ராவின் புத்தகம் 5வது அதிகாரத்துல 1வது வசனம் 2வது வசனம் 3 வரைக்கும் வாசிப்பாங்க இல்லைங்களா? உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன். எஸ்ராவின் புத்தகம் 5வது அதிகாரத்துல 1-ல இருந்து 3.
அப்பொழுது இறைவாக்கினர் ஆகாயும் இத்தோ மகன் செக்கரியாவும் யூதாவிலும் எருசலேமிலும் வாழ்ந்த யூதருக்கு இஸ்ரேலின் கடவுள் பெயரால் இறைவாக்குரைத்தனர். அப்போது செயல்தியேல் மகன் செருபாபேலும் யோசதாக்கின் மகன் ஏசாவும் முன்வந்து எருசலேமிலுள்ள கடவுளின் கோவிலை மீண்டும் கட்டியெழுப்ப தொடங்கினார். கடவுளின் இறைவாக்கினர் அவர்களோடு இருந்து உதவி செய்தனர். அக்காலத்தில் பேராற்றின் அக்கறை பகுதிக்கு ஆளுநராக இருந்த தத்னாயும் செத்தர்போசனாயும் அவர்களை சார்ந்தவர்களும் அவர்களிடம் வந்து, இக்கோவிலை கட்டி எழுப்பவும் இம்மதில்களை கட்டி முடிக்கவும் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தது யார் என்று வினவினர். மேலும் அவர்கள் இக்கட்டடத்தை கட்டுவோர் யார் யார் என்று வினவினர்.
கடவுளின் கருணை கண் யூத மூப்பர்கள் மேல் இருந்ததால் இச்செய்தி தாரியுவை சென்றடையும் வரை அவர்களால் தடுத்து நிறுத்த இயலவில்லை. எனவே அவர்கள் தாரியுக்கு இதை பற்றி ஒரு மடல் அனுப்பினார்கள். ஆமேன்.
ஆமென். இதுல யாரு வந்து பிரச்சனை பண்ற மாதிரி வந்த மாதிரி தத்னாய் அப்படின்றவரு பிரச்சனை பண்ண மாதிரி வந்திருக்கும். கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறார். கேள்வி கேட்டாலே நமக்கு பயம், நம்ம செய்யற விஷயங்கள் வந்து தடைப்படுமா அப்படின்னு நமக்கு பயம் வரும். ஆனா அவங்க நல்ல விதமாக இவங்க கேட்ட கேள்விகளுக்கு ஒத்துழைக்கின்றார்கள். ஒத்துழைச்சதுக்கு அப்புறம் வருகின்ற ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்க. ஆண்டவரோட கண்கள் முக்கியமான ஒரு வசனம். ஆண்டவரோட கண்கள் அவங்க மேல வந்து 5வது வசனத்தை வாசிங்கன்னா ஆண்டவரோட கண்கள் அவங்க மேல இருந்தது. இதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு முக்கியமா நம்ம வந்து தியானிக்க போற விஷயம். ஆண்டவரின் கண்கள், ஆண்டவரோட வேலையை நம்ம செய்யும் போது ஆண்டவருக்கு ஏற்றபடியாக நம்ம மக்களாக மாறணும். ஆண்டவரோட வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவரோட கண்கள் நம்ம மேல வந்து இருக்கின்றது. இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம நினைச்சுக்க கூடாது. சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஒரு மிக முக்கியமான, அப்பப்ப ஜெபிக்கும் போது ஆண்டவரோட கண்கள் வந்து ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னை சக்திப்படுத்துகின்றேன், என்னோட வெளிப்பாடு இன்னும் அதை இன்னும் ஆண்டவரோட கண்களோட அர்த்தத்தை வந்து நம்ம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க போறோம். இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கணும். பல பேர் வந்து இதோட ஆண்டவர் கண்கள், ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிதாக நம்ம ஒரு மேலோட்டமான ஒரு புரிந்துதல் தான் வச்சிருக்கிறோம். அப்படி இல்லை, நம்ம தெளிவா அதை புரிஞ்சுக்கணும். ஆண்டவரின் கண்கள் நம்மளை நோக்குறதுன்னா அதோட அர்த்தம் என்ன? எல்லா சூழ்நிலையிலும் நம்ம உறங்கும் போதும் எழுந்திருக்கும் போதும் எல்லா நேரத்திலும் ஆண்டவரோட கண்கள் நம்ம வந்து செய்கின்ற ஒரு ஒரு விஷயம் நல்லது செய்யணும், தீமை செய்யணும், ஆண்டவரோட கண்களை தப்பி போறது கிடையாது. நேத்திக்கு ஒருத்தர் வந்து இந்த ப்ரேயர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாரு. எப்பவுமே எடுக்க மாட்டேன், வேலை நேரத்துல வந்து எடுக்க முடியாது அவ்வளோ. ஆனா இவரு கூப்பிடும் போது கொஞ்சம் ஃப்ரீ டைம் வந்து எடுத்தேன், போன் எடுத்தவருக்காக ஜெபிக்க சொன்னார். ஜெபிக்கும் போது ஆண்டவருக்கு காட்டுற ஒரு விஷயம், அவருக்கு வந்து கருப்பு நிற ட்ரெஸ்ஸை வந்து அவர் போட்டிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு விசுவாசம் கம்மி. அவருக்கு விசுவாசம் கம்மி. எதை ஏன் இந்த ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு அப்படின்னா அவருக்கு விசுவாசம் கம்மி. ஆண்டவர் இப்ப அவரை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு வெளிப்பாடுக்கு தான் இதெல்லாம், வெளிப்படுத்துறதுக்கு தான், வேற எதுக்கும் கிடையாது. அவர் ட்ரெஸ் வந்து என்ன கலர் போட்டிருந்தா நமக்கு என்ன? ஆண்டவர் வந்து அவர் விசுவாசத்தை திடப்படுத்துவதற்காக ஆண்டவர் இது வெளிப்படுத்தலை கொடுக்கிறார். இன்னொருத்தருக்காக சண்டே ஜெபித்துட்டு இருக்கும்போது அவர் வந்து அவரும் நல்லா ஜெபிக்கின்ற மனிதர் தான். அவருக்காக ஜெபித்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் வெளிப்படுத்துறார், அவரோட பல்லுகள்ல வந்து நல்லா வேதனை, ஒரு பல்லு இல்ல ரெண்டு பல்லு அப்படின்னு சொல்லி தெளிவாக ஆண்டவர் வெளிப்படுத்துறார். ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து அவர் தகப்பனாக, விண்ணகத்தில் நம்ம தகப்பனாக அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்திலையும் வந்து அக்கறையோட இருக்கின்றார். அவர் நல்லா அவரோட ஆண்டவரின் கண்கள்.
ஆண்டவரோட கண்கள் நம்மளை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா சாதாரணமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க கூடாது. நீதிமொழிகள் 15வது அதிகாரத்துல 3வது வசனம், தீமை செய்கின்றவர்களையும் நன்மை செய்கின்ற எல்லார் மேலேயும் வந்து அவரோட கண்கள் இருக்கு. அவரை பார்த்துட்டு அது வந்து அது முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி இல்லை, எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு விஷயத்தையும் வந்து அவர் கண்களை பார்வை விட்டு அது விளங்காத ஒரு விஷயம். வாசிக்கிறீங்களா? நீதிமொழிகள் 15:3.
ஆண்டவருடைய கண்கள் எங்கும் நோக்கும், நல்லாரையும் பார்க்கும் பொல்லாரையும் பார்க்கும். ஆமேன்.
ஆமீன். அது நம்மள பாதுகாப்பு ஆக இருக்கின்ற ஒரு கண்கள். யாரெல்லாம் வந்து அவங்க முழு மனதோட இந்த கோயிலை கட்டணும்னு அவங்க விருப்பத்தோட அவங்க செயல்படுறாங்க, ஆண்டவரோட கண்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லும்போது அவங்கள வந்து ஊக்கம் கொடுப்பதற்காக, அவங்கள பாதுகாப்பு, அவங்கள வழி நடத்துவதற்காக அவரோட கண்கள் இருக்கின்றது. 2 குறிப்பீடு 16வது அதிகாரத்துல 9வது வசனம் வாசிக்கிறேன். 2 குறிப்பீடு 16:9. ஒரு பாதுகாப்பாக.
உலகம் அனைத்தையும் ஆண்டவரின் கண்கள் சுழன்று பார்க்கின்றன. அவர் தம்மை முழு மனத்துடன் நம்பும் அனைவருக்கும் ஆற்றல் அளிக்கிறார். நீயோ இதன் மட்டில் மதியீனமாய் நடந்து கொண்டாய். எனவே இன்று முதல் நீ போர்களை சந்திக்க வேண்டும் என்றார். ஆமேன்.
2 குறிப்பீடு 16:9 வாசிங்களா?
ஆமா,
16:9. ஆமா, ஆமா, ஆமா.
16ல 9.
சோ அவரோட கண்கள் வந்து இந்த உலகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கின்றது. அவரோட வல்லமை அவர் காட்டுவார் நமக்காக. தூய்மையாக ஆண்டவருக்கு ஏற்றபடியாக நடக்கணும்னு விரும்பி நம்ம அவருக்காக செயல்படும் போது அவர் வல்லமையை நம்ம வாழ்க்கையில பார்ப்போம். அது பல நேரத்துல பார்த்துருக்கேன். ஜெபிக்கும் போது சில பேர் வந்து சண்டே ஜெபிக்கும் போது கூட அவர் வந்து எனக்காக ஜெபிக்கும் போது வெளிப்படுத்தின ஒரு விஷயம் என்னோட வந்து மிக்கேல் தூதர் வந்து வாளை உருவி அப்படி நிக்கிறாரு ஒரு பாதுகாப்புக்காக, அதனால ஒரு தீங்கும் நம்மளை வந்து அணுகாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அற்புதமாக வெளிப்படுத்துகின்றார். பல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் இல்லை. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து தத்தானியா அப்படின்றவர் வந்து இது வந்து ஏதோ பிரச்சனையா, இது வந்து ஏதோ பிரச்சனை நடக்க போதா அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையா வந்து கேட்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. கடைசியா வந்து என்ன நடக்குது அப்படின்னு அவனு கவனிச்சீங்கன்னா, கடைசியாக யாரு பிரச்சனை, யார் வழியா பிரச்சனை வரப்போகுதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க வழியா ஒரு அது வந்து ஆசீர்வாதமாக அவங்களுக்கு முடியுது. டாரியஸ் அப்படின்ற அரசர் 6வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு தேவையானது செய்து கொடுங்க, இவங்களுக்கு எதிராக யாராவது ஏதாவது செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை அப்படின்றது கூட எச்சரிக்கை கொடுக்குறாரு. ரொம்ப மோசமான தண்டனை வந்து ஒரு சிலுவை மரணம் மாதிரி வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை.
கொடுக்கப்படுகின்றது. முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இதெல்லாம். எந்த விஷயம் வந்து பிரச்சனையா முடியும்னு நினைச்சார்களோ அது வந்து ஒரு மிகுதியான ஒரு ஆசீர்வாதமாக முடிகின்றது. ஆண்டவருக்கு நம்ம பணிவிடை நம்ம வந்து செய்யறோம் விரும்புறோம் அப்படின்னு சொன்னா அவங்க கரத்துல பெரிய காணிக்கைகள்லாம் கிடையாது. முதல் கோயிலை கட்டும் போது, சாலமனின் கோயிலை கட்டும் போது நீங்க எடுத்து வாசிக்கணும், அதெல்லாம் அற்புதமான விஷயம். 1 அரசர்கள் 8வது அதிகாரத்துல 5வது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. லட்சக்கணக்கில் வந்து அவங்க வந்து பலி செலுத்துவார்கள், லட்சக்கணக்கில். 1 அரசர்கள் 8வது அதிகாரத்துல 5வது வசனம் வாசிக்கிறீங்களா?
அரசர் சாலமோனும் அவரிடம் வந்து குழுமிய இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் எண்ணவோ கணக்கிடவோ முடியாத அளவு திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பேழைக்கு முன்னால் பலியிட்டனர். ஆமேன்.
ஆமென். ஆனா அவங்க ஆண்டவர் எதை பாக்குறாரு? இந்த பெரிய பலிகளா? இல்ல, இவங்க கரத்துல இருக்கிறது ஒரு 700 தான் இருந்தது, 700 பலிகள் தான். ஆனா மக்கள் 700க்கு மேலேயே இருந்திருக்காங்க. 700 பலிகள் தான். எஸ்ராவின் புத்தகம் 6வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அவங்க கையில பெருசாலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஆண்டவர் பார்க்கிற விஷயம் என்ன? அவர் நம்ம உள்ளத்தை பார்க்கிறார். நம்ம ரொம்ப பெரிய பெரிய காணிக்கைகள்லாம் செலுத்த முடியலனாலும் நம்ம வந்து சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட அவர் கொடுக்குறோமான்றதான் அவர் பார்க்கிறார். God loves a cheerful giver அப்படின்னு போட்டு 2 கொரிந்தியர் 9வது அதிகாரத்துல 7வது வசனம். நம்ம மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட தரோமா? ஆண்டவருக்காக நான் செய்யறேன், ஆண்டவர் மேல இருக்கின்ற அன்புல நம்ம அதை செய்யறோமா அப்படின்றதுதான் ஆண்டவர் பார்க்கிறார், வேற ஒன்றும் கிடையாது. காணிக்கை காணிக்கை காணிக்கைன்னு சொல்லும் போது இதுதான் மகிழ்ச்சியோட ஆண்டவரோட ஆலயம் நல்லா இருக்கணும், ஆண்டவரோட ஊழியர் ஒரு நல்லா நடக்கணும் ஊழியம் அப்படின்றது நம்ம ஆசைப்பட்டு செய்யும் போது அது ஒரு ஆசீர்வாதமா முடியும் நமக்கு. 2 கொரிந்தியர் 9வது அதிகாரத்துல 7வது வசனம்.
ஒவ்வொருவரும் தம்முள் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும். மன வருத்தத்தோடோ கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்குரியவர். ஆமேன்.
ஆமென். அப்ப என்ன நடக்கும்? ஆண்டவரின் கண்கள் நம்ம மேல இருக்கும். திருப்பாடல் 34வது அதிகாரத்துல 15வது வசனத்துல சொன்னபடி நம்ம மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட ஆண்டவருக்கு சின்ன நம்ம பெரிய காணிக்கைகள்லாம் இல்லாம இருக்கலாம், ஆனா சின்ன காணிக்கைகள் கொடுக்கும் போது கூட மகிழ்ச்சியோட நம்ம செய்யும் போது திருப்பாடல் 34வது அதிகாரத்துல 15வது வசனம் வாசிக்கிறீங்களா? ஆண்டவரின் கண்கள் நம்ம வேதனையை அவர் புரிஞ்சுக்குவார், அவர் செயல்படுவார். வாசிக்கிறீங்களா?
திருப்பாடல் 34:15.
ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆமேன்.
ஆமென். ஆண்டவரோட மன்றாட்டை அவர் கேட்பார். அவருக்கு ஏற்றபடியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு விரும்பி நம்ம படிகளை எடுத்து வைக்கும்போது அவரு மகிழ்ச்சியோட நம்ம வந்து இந்த விஷயங்களை செய்யும் போது நம்ம பெரிய அந்த கைம்பெண்ணை போல, அந்த கைம்பெண்ணை போல மார்க் நற்செய்தி 12வது அதிகாரத்துல 41ல இருந்து 44 வரைக்கும் ஆண்டவர் பாக்குறாரு. நம்ம ஒரு ஒரு காணிக்கையை செலுத்தும் போதும் சரி, அதுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிறதா இருக்கலாம், நம்ம ஃபாஸ்டிங் செய்து சேர்த்து வைக்கிறதா இருக்கலாம், நம்ம எந்த விதத்துல அதை சேர்த்து வைக்கிறோம், மகிழ்ச்சியோட செய்யும் போது அதை வந்து அந்த சின்ன சின்ன காணிக்கைகளும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம குரலை அவர், நம்ம அழுகை அவர் கேட்பார். ஆண்டவர் உள்ளத்தில் வைத்து நம்ம அதெல்லாம் செய்யும் போது உறுதியான ஆசீர்வாதத்தை நம்ம உறுதியா பெறுவோம். மார்க் நற்செய்தி 12வது அதிகாரத்துல 41ல இருந்து 44.
இயேசு காணிக்கை பெட்டிக்கு எதிராக அமர்ந்து கொண்டு மக்கள் அதில் செப்பு காசு போடுவதை உற்று நோக்கி கொண்டிருந்தார். செல்வர் பலர் அதில் மிகுதியாக போட்டனர். அங்கு வந்த ஓர் ஏழை கைம்பெண் ஒரு கொதிராத்துக்கு இணையான 2 காசுகளை போட்டார். அப்பொழுது அவர் தம் சீடரை வரவழைத்து, இந்த ஏழை கைம்பெண் காணிக்கை பெட்டியில் காசு போட்ட மற்ற எல்லாரையும் விட மிகுதியாக போட்டிருக்கிறார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையுமே, ஏன் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்று அவர்களிடம் கூறினார். ஆமேன்.
ஆமென். தாவீது அரசர் எப்படி செயல்பட்டார் அப்படின்னா, அவர் ஒரு அரசர், அவரோட பிரஜைகள் வந்து எது கேட்டாலும் வந்து அவங்க தருவதற்கு அவங்க தயாரா இருப்பாங்க. தாவீது வந்து அவரோட ஃப்ரெண்ட் ஆகிறதுக்காக எது வேணா செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா ஆண்டவரோட விஷயத்துக்காக தாவீதா இருக்கட்டும் அப்ரஹாமா இருக்கட்டும் வெறும் கையா வந்து யார் கேட்டதுக்கு அவங்க ஒண்ணுமே பெற விரும்பவே இல்லை. 2 சாமுவேல் 24வது அதிகாரத்துல 24வது வசனத்தை எடுத்து வாசிப்பார். மிக முக்கியமான வசனம். நான் அது வந்து வெறும் இதோட நான் வாங்க மாட்டேன். அவர் வெறும் சும்மா தர்றதுக்கு அவர் தயாரா இருந்தார். அப்ரஹாமின் வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி சில பேர் வந்து சும்மா இதை எடுத்துக்கோங்க, நீ ஒன்றும் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் வெறும் கையோட வந்து வாங்கவே மாட்டார். 2 சாமுவேல் 24வது அதிகாரத்துல 24வது வசனம்.
இல்லை, நான் உன்னிடம் விலைக்குதான் வாங்குவேன். நான் இலவசமாக பெற்று என் கடவுளாம் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த மாட்டேன் என்று அரசர் அரவுனாவிடம் கூறி போரடிக்கும் களத்தையும் காளைகளையும் தாவீது 50 வெள்ளிக்காசுகளுக்கு வாங்கினார். ஆமேன்.
ஆமென்.
வெறும் இது வந்து எனக்கு ஆண்டவர் நான் கொடுப்பேன்னா ஒரு பலியாக நான் கொடுப்பேன். ரொம்ப எளிதான வந்து ஒரு பலியை நான் வந்து ஆண்டவர் கொடுக்கறத நான் விரும்பல. உங்களுடைய ஓசியில வாங்கி நான் கொடுக்குற மாதிரி நான் விரும்பல. உள்ளம் வந்து ஆண்டவருக்கு ஏற்றபடியான உள்ளமாக இருந்தது. ஆண்டவரை நேசித்திருந்தார். அதனால அவர் உழைத்ததுல இருந்து அவர் கொடுக்கணும்னு விரும்பினார். நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஆண்டவர் மேல அன்பு இருக்கும்போது நம்ம இந்த விதத்துல சிந்திப்பதற்கு ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கும் நமக்கு. ஆண்டவரை நினைவில் நம்ம எது செய்தாலும் ஆண்டவரின் கண்கள் நம்மளை பார்த்து கொண்டிருக்கு. ஆண்டவருக்கு ஏற்றபடியான சிந்தனையாகவும் இருக்கணும். பேச்சு மட்டும் இல்ல, நம்ம சிந்தனையும் ஆண்டவருக்கு ஏற்றபடியாக இருக்கணும். ஆண்டவரோட விவிலிய வார்த்தைக்கு ஏற்றபடியாக இருக்கணும். நம்ம செயல்களும் ஆண்டவருக்கு ஏற்றபடியாக இருக்கணும். நம்ம அவர் வார்த்தைக்கு ஏற்றபடியாக செயல்படணும். நம்ம உண்மையை பேசினா மட்டும் பத்தாது. நேர்மையாக எல்லா சூழ்நிலையிலையும் இருக்கணும். சூழ்ச்சி வாய்ந்த மக்களாக இருக்கக்கூடாது. அவரோட வார்த்தைக்கு ஏற்றபடியாக காணிக்கை கொடுக்கறதுலையும் சரி, எல்லா விஷயத்திலையும் நீதி, நேர்மை, எல்லா விஷயத்திலையும் வந்து நம்ம ஆண்டவருக்கு ஏற்றபடியான மக்களாக மாற நம்ம விரும்பணும், செயல்படுத்தணும். அப்ப ஆண்டவரின் கண்கள் நம்ம மேல இருக்கும். அதை விரும்புங்க. ஆண்டவர் கண்கள் நம்ம மேல இருக்கணும். அவர் நம்மளை வழி நடத்தணும், நம்மளை பாதுகாக்கணும். ஆண்டவரே கண்கள் எங்கள் மேல வைங்க ஆண்டவரே, உங்க முகத்தை வந்து எங்களுக்கு எதிராக வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஜெபிக்கணும். ஆண்டவரின் ஆவியை விட்டு நம்மளால எங்கேயும் செல்ல முடியாது. நம்ம நலனுக்காக இருக்கணும்னு தான் அவர் விரும்புறாரு. அவர் பிரசன்னத்தை விட்டு நம்மளால எங்கேயும் செல்ல முடியாது. அதை வந்து நம்ம மறக்க கூடாது. நம்ம வந்து பல நேரத்துல அதை மறந்துடுறோம், அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அந்த புரிதுதல், அதோட புரிதுதல் இருந்ததுன்னா பல நேரத்துல பாவத்தை வந்து செய்யாம இருக்க முடியும் நம்மளால, கொஞ்சம் எளிதாக இருக்கும். டீச்சர் இல்லாத நேரத்துல, ஸ்கூல்ல டீச்சர் இல்லாத நேரத்துல பிள்ளைங்க அதிகமா தப்பு செய்வாங்க. டீச்சர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன ஒரு உணர்வு இருந்ததுன்னா, ஆண்டவர் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாருன்ற உணர்வு இருந்ததுன்னா பல தப்புகள் நமக்கு நம்ம செய்ய மாட்டோம். அந்த உணர்வு இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு. இதை வச்சு ஒரு புத்தகமே வந்து பிரதர் லாரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து புத்தகம் எழுதியிருக்காரு. அற்புதமான புத்தகம், practising the presence of God அப்படின்னு போட்டு, practice of the presence of God. சின்ன புத்தகம் தான், பெருசாலாம் கிடையாது. சாதாரணமா பெரிய என்ன சொல்லணும்னா பெரிய ஒரு பெரிய ஞானம் தேவைக்கூடிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. திருப்பாடல் 139ல 7வது வசனம், ஆண்டவர் எப்பவுமே என்னை பார்த்துட்டு இருக்கிறார் அப்படின்ற ஒரு உணர்வுல நம்ம செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெபம். திருப்பாடல் 139ல 7வது வசனம் வாசிக்கிறீங்களா?
உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பியோட முடியும்? ஆமேன்.
அப்படின்னு நம்ம ஜெபிப்போம், உள்ளத்தை அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆண்டவரே, உங்க பிரசன்னம் எப்பவும் இருக்கு, நான் விசுவசிக்கின்றேன். உங்க பிரசன்னத்தில் உங்க வார்த்தைக்கு ஏற்றபடியாக நடக்கின்ற பிள்ளை அங்கே மாற்றும் ஆண்டவரே. என் சிந்தனையிலும் என் செயல்ல மட்டும் இல்லை, என் சிந்தனையிலும் எல்லாம் உங்க வார்த்தைக்கு ஏற்றபடியாக இருக்க நாங்க ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. உம் ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே. ஐம்புலங்களை கழுவும், என் சிந்தனைகளை கழுவும், இதயத்தை கழுவும் ஆண்டவரே. வார்த்தைக்கு மாறான எந்த சிந்தனையாக இருந்தாலும் உள்ள வராம பாத்துக்கணும் ஆண்டவரே. எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும். Bind and cast every unclean spirit. எல்லா அசுத்த ஆவிகளும் கட்டி நிர்மூலமாக்கப்படட்டும் ஆண்டவரே. சமாதானத்தின் ஆவி ஊடுருவி செல்லட்டும். Father, in the mighty name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day.